முன்னாடி வந்து கீழே கீழே விழுந்து போயிடுவீங்க. பார்த்து உஷாரா விளையாடுங்க.
சைக்கிள்.
சூப்பர் சூப்பர், அருமையா விளையாடுதுப்பா கோழி. என்னப்பா சாமி, நான் கூட சின்ன கணுக்குட்டி தான் நினைச்சேன். சரிங்க, பின்னாடி பக்கம் வந்து ஜாகிரதையா இழுத்து பிடிச்சுக்கோங்க. விழாவிற்கு வந்து ஜல்லிக்கட்டு போட்டியில கலந்து கொள்ளுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நம்ம ஊர்ல போது ரொம்ப கவனமா வந்து மாடு பிடிங்க. ஏப்பா சும்மா அப்படியே வெளியே ஒரு முன்னாடி வெளி போங்க. மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதுப்பா ஜல்லிக்கட்டானது. தயவு செஞ்சு பின்னாடி இருக்கிறவங்க கயிறு பிடிக்கிறவங்க போதும். கயிறு வந்து மூணு பேர் பிடிச்சா போதும். பாத்து பாத்து ரொம்ப அருமையா விளையாடி கொண்டிருக்கிறது ஜல்லிக்கட்டு போட்டி. சித்தப்பா பாத்து, ஏய் பாத்து பாத்து, இழுத்து முடி, பின்னாடி இருக்கிறவங்க இழுத்து முடி, இழுத்து முடி. சூப்பர் சூப்பர் சூப்பர், ரொம்ப.